Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு 30 நிமிஷத்தில் வந்து நம்மளால் வந்து ₹200 வீட்டில் இருந்தபடியே நம்மளால் சம்பாதிக்க முடியும். அது எப்படி அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், இன்னும் தைக்க ஆரம்பிக்கல அப்படிங்கிறவங்க அந்த ப்ளவுஸையும் எடுத்துகிட்டு மிஷினில் உட்காந்து தச்சுக்கிட்டே வந்து இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த ப்ளவுஸோட கையில் வந்து எனக்கு ஒட்டு போடுற மாதிரி இருக்குது. லைனிங்கில் மட்டும்தான் ஒட்டு, மெயின் பீஸில் வந்து எனக்கு கரெக்டாக தான் இருக்குது. அதனால் லைனிங் மட்டும் ரெண்டு பக்கமுமே பீஸ் வச்சு அடிச்சுட்டு லைனிங்கையும் மெயின் பீஸையும் நான் வந்து நேராக வச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் திரும்ப வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இது வந்து கை வந்து நம்ம கை வந்து ரெடி பண்ணுறது. ஃபஸ்ட்டு நான் எப்போவுமே வந்து கையை தான் ரெடி பண்ணுவேன். நீங்களுமே கையை வந்து ரெடி பண்ணுறீங்களா அப்படின்னு பாருங்கள். ஒரு சில பேர் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து வேலை பார்த்தா தான் அவங்களுக்கு வந்து ₹200 சம்பளம் கிடைக்கும். ஆனால் இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு 30 நிமிஷம் இல்லை 40 நிமிஷம் எடுத்துக்கிட்டாலே இந்த தொழிலில் வந்து ஒரு ₹200 வரைக்கும் சம்பாதிக்கலாம். வாங்க, நீங்கள் வந்து கையை வந்து ரெடி பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நான் எப்போவுமே வந்து கையை தான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்குவேன். ஃபஸ்ட்டு கையை வந்து நான் அடித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அளவு ப்ளவுஸில் கரெக்டான மெஷர்மெண்ட் என்ன அப்படிங்கிறத நான் அளந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா சைடில் இருக்க எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையுமே வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிடுவேன். நீங்கள் வந்து கையை வந்து ரெடி பண்ணிட்டீங்களா? இதுக்கப்புறமா நம்ம வந்து பட்டியை வந்து ரெடி பண்ண போகிறோம். பட்டியை ரெடி பண்ணுறதுக்கும் நான் 3 பீஸுமே வந்து கட் பண்ணும்போதே எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் வந்து அந்த 3 பீஸையுமே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் அந்த சைடில் வந்து நமக்கு வந்து ஜாயிண்டாக இருந்துச்சு, அதை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டு சைடாக பிரித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் தையல் போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து மூணையும் சேர்த்து ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் திருப்பிட்டு நல்ல பக்க கிளாத்தை வந்து ஒரு தையல் அடிச்சுட்டு ரெண்டாவது வந்து ஒரு தையல் அடித்து எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி நம்ம வந்து ரெண்டு பட்டியுமே ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ கையை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா பட்டியுமே நம்ம ரெடி பண்ண போகிறோம். பட்டியிலையுமே அளவு ப்ளவுஸில் நமக்கு என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதே மெஷர்மெண்ட்டை நம்ம வந்து எடுத்து நம்ம வந்து அதில் மார்க் பண்ணி எடுத்துக்கணும். இதில் வந்து தையலுக்காக ஒரு 1/4 இன்ச்சு வந்து நான் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். விட்டுட்டு அதுக்கப்புறமா மார்க் பண்ணி மீதி இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து பட்டி இப்போ ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃப்ரண்ட்டு தைக்க போகிறோம். ஃப்ரண்ட்டு தைக்கிறதுக்குமே நான் வந்து கழுத்து வந்து கரெக்டாக இருக்கான்னு அளவு ப்ளவுஸை வச்சு ஒரு தடவை வந்து நான் மெஷர் பண்ணி பார்த்துக்கிட்டேன். பார்த்துட்டு கழுத்துக்கு ஒரு தையல் போட்டுட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வளைவாக இருக்கிற இடத்துல வந்து ஒரு கட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் திருப்பிட்டு சுற்றி வந்து நான் அடித்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நமக்கு ஃப்ரண்ட்டு இதே மாதிரி ரெண்டு சைடுமே நம்ம வந்து அடித்து எடுத்துக்கிடுவோம். இதில் இருக்க எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்களுமே தச்சுக்கிட்டே இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ முடியும் போது நீங்களுமே ஒரு ப்ளவுஸை வந்து தச்சு முடிச்சிடலாம். நீங்கள் எத்தனை பேர் வந்து இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் சோம்பேறியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த ப்ளவுஸை வந்து நம்ம தைக்காமல் எடுத்து வச்சுட்டே இருந்தீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ வந்து தச்சுக்கிட்டே வந்து இந்த வீடியோவை பார்ப்பீங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் தச்சு முடித்தோடனே கீழே வந்து நான் தச்சுட்டேன் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் ரெண்டு சைடுமே வந்து ஃப்ரண்ட்டு தச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா சைடில் இருக்க மீதி கிளாத் எல்லாத்தையுமே நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து நான் எடுத்துக்கிட்ட மாதிரி நீங்களுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இது வரைக்கும் வந்து நம்ம வந்து என்னெல்லாம் தைச்சிருக்கோம் அப்படின்னா கையை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம், பட்டியுமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு டாட் மட்டும் பிடிச்சோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டுமே நமக்கு ரெடி ஆயிரும். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் ஜாயின் பண்ணுற வேலை தான். வாங்க, ஃபஸ்ட்டு வந்து அந்த ரெண்டு பீஸுமே நான் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டேன். செக் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு டாட் பிடிக்கிறதுக்காக அளவு ப்ளவுஸில் நமக்கு என்ன மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்களோ அந்த மெஷர்மெண்ட் வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்துகிட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு டாட் பிடிக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு சைடுமே நான் வந்து 3 டாட் வந்து பிடிச்சி எடுத்துக்கிறேன். நிறைய பேர் வந்து நான் எனக்கு வந்து தையல் பழகணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் எனக்கு வந்து வரமாட்டேக்கு அப்படின்னு நிறைய நாள் வந்து கற்றுக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் இதில் ஒரு சிலர் வந்து உங்களுக்கு தையல் தொழில் தெரியும், எனக்கு துணியுமே வருது, ஆனால் வந்து சோம்பேறித்தனத்தினால நம்ம வந்து தைக்காமல் இருப்போம். அப்படி இருக்கிறவங்க நீங்கள் வந்து யோசிச்சுக்கோங்க. நான் எத்தனையோ பேர் வந்து இதை ட்ரை பண்ணுறாங்க, அவங்களுக்கு வரமாட்டேக்கு. ஆனால் நமக்கு வந்து இது ஈஸியாக வருது, நம்ம கஸ்டமருமே வர்றாங்க. அப்படிங்கும்போது தொழிலை வந்து நம்ம வந்து விடாமல் கரெக்டாக வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட்டையும் பட்டியும் வந்து ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ணும்போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கரெக்டாக இருக்கான்னு அளவு ப்ளவுஸை வச்சுமே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கு மேலே வந்து ஒரு தையல் போடுறேன். இதே மாதிரி நான் ரெண்டு சைடுமே அடித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து ஃப்ரண்ட்டுக்கு ஊக்கு பட்டி வி பட்டி ரெண்டு தான் நம்ம வைக்கணும். வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட்டு வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆயிரும். நான் ரெண்டு சைடுமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நான் வந்து ஊக்குப்பட்டி வி பட்டிக்கு கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கிளாத்தை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து நான் வந்து அடித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஊக்குப்பட்டி தான் அடிக்கிறேன். அதுக்கு வந்து நம்ம உள் பக்கமாக திருப்பி மடித்து அடிக்கணும். நம்ம வந்து வி தைக்கிறதுக்காக வந்து உள் சைட்லேருந்து வெளி பக்கமாக வந்து திருப்பி நம்ம வந்து அடிக்கணும். நம்ம வந்து இதெல்லாம் தச்சு முடித்தாலே வந்து ஃப்ரண்ட்டு வந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறமா இப்போ நம்ம கையுமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து பேக் போர்ஷன் வந்து தச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எல்லாத்தையும் ஜாயின் பண்ணுற வேலை மட்டும்தான் இருக்கும். இவ்வளோ தான். ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறது தான் உண்மையிலே வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே தைக்கலாம். நம்ம வந்து நார்மல் ப்ளவுஸ் தைக்கும்போது கூட நமக்கு வந்து கிராஸ் பீஸு அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து வேலை இருக்கும். இந்த லைனிங் ப்ளவுஸில் வந்து நம்ம அடித்து திருப்பினோம் அப்படின்னா இது வந்து ஈஸியாகவே முடிஞ்சிரும். நீங்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே வந்து தச்சிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து முடிக்கும் போதாவது நீங்கள் வந்து ஒரு பாதி ப்ளவுஸாவது முடிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். எத்தனையோ பேருக்கு வந்து தெரியாத தொழில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த தொழிலை வந்து நம்ம வந்து எப்படியாவது வந்து முன்னேற்றி நம்ம வந்து அதில் நல்ல வருமானம் வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசில் வந்து நமக்கு ஒரு குறிக்கோள் இருக்கணும். அப்போ தான் இந்த தொழில் வந்து நம்மளால் வந்து கரெக்டாக வந்து நம்ம வந்து கொண்டு போக முடியும். நிறைய பேர் வந்து வீட்டிலேருந்து தைக்கிறதுனால எனக்கு வந்து போர் அடிக்குது, ஓயாமல் வந்து நம்ம மிஷினில் உட்காந்து தைக்கிறோம், டெய்லி இப்படி தான் வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து டயர்டாவீங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து நீங்கள் யோசிச்சுக்கோங்க. டெய்லி வந்து வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து திரும்ப வீட்டில் இருக்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு பிள்ளைங்களையும் பார்த்துட்டு இருக்கவங்களோட கஷ்டம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதோட கஷ்டம் வந்து உங்களுக்கு பெருசாகவே தெரியாது. என்னென்னா நம்ம வெளியில் வேலை பார்க்கும்போது நம்ம கூட 2 பேர் இருப்பாங்க, நம்ம வந்து பேச்சு துணைக்கு ஆள் இருக்கும். நம்ம வந்து வீட்டிலேருந்து தைக்கும்போது நம்மளால் வந்து நமக்கு வந்து பேச்சு துணைக்கு ஆள் இருக்காது. நம்ம வந்து தனியாக உட்காந்து தைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து அப்படி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து டிவி பாருங்கள், இல்லை ஏதோ ஒரு சாங்ஸு அந்த மாதிரி ஏதாவது போட்டு விட்டுட்டு நீங்கள் வந்து தைக்க உட்காருங்க. ஏன்னா வெளியில் போய் வேலை பார்க்குறது வந்து உண்மையிலே கஷ்டம். அந்த டைமிங்க்கு போகணும், அந்த டைமிங்க்கு வரணும், நம்ம வீட்டில் இருக்க வேலையும் பார்க்கணும். நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் நம்ம லீவு கேட்டு நம்ம வந்து போகணும். இதெல்லாம் ரொம்ப சிரமம். நீங்கள் வந்து வெளியில் வேலை பார்க்குறவங்ககிட்ட கொஞ்சம் கேட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து அதோட இது புரியும். அதே மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக உழைச்சாதான் 200 ரூபாலேருந்து 300 ரூபா வரைக்கும் சம்பளமே கொடுப்பாங்க. அதுவும் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து சேலரியும் கூட்டுவாங்க. இதில் வந்து அப்படி கிடையாது. இந்த தொழிலில் வந்து நமக்கு வந்து நம்ம என்ன வருமானம் ஒரு நாளைக்கு சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து டிசைட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா 2 ப்ளவுஸ் தைச்சோம் அப்படின்னா நமக்கு வருமானம் தான் வரும். உங்களுக்கு கஸ்டமர் வந்து ஜாஸ்தி வந்துட்டுருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து உங்களால் டெய்லி வந்து ஒரு 1000 ரூபாயிலேருந்து 1200 ரூபா வரைக்கும் உங்களால் வந்து சம்பாதிக்க முடியும். இல்லை மினிமம் வந்து உங்களுக்கு வந்து கஸ்டமர் வந்து கொஞ்சம் தான் இருக்கிறாங்க அப்படின்னாலும் ஒரு நாளைக்கு 500லேருந்து 600 வரைக்கும் உங்களால் வந்து சம்பாதிக்க முடியும். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களால் முடியாது அப்படின்னு நினைக்காதீங்க. ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு லேட் ஆகுது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி வந்து கரெக்டாக வந்து இதுக்கு அடுத்து இது, இதுக்கு அடுத்து அது அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பாயிண்ட் பண்ணிட்டே வந்து தைச்சிங்க அப்படின்னா எப்பா இது முடிஞ்சுது இது முடிஞ்சுது. ஒரு ப்ளவுஸ் தைக்கணும் அப்படிங்கிற டைமை விட நம்ம வந்து இப்போ வந்து ஃப்ரண்ட்டு தைச்சாச்சு, கை தைச்சாச்சு, இப்போ வந்து பேக் தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு என்ன வந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாகவே முடிஞ்சிரும். நம்ம வந்து டெய்லி வந்து இதை தைச்சிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து டிப்ரெஷன் வரதான் செய்யும். என்னடா நம்ம உட்காந்து தைச்சிக்கிட்டே இருக்கோம், நமக்கு டெய்லி வீட்டில் வேலை பார்க்குறோம், அடுத்து வந்து தைக்கிறோம், இந்த மாதிரியே போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி. அப்படி இருக்குது அப்படின்னா ஒரு மணி நேரம் வந்து வெளியில் போயிட்டு வாங்க. ஏதாவது ஷாப்பிங் மாலு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து ஒரு 1 ஹவர் வந்து வெளியில் போயிட்டு வாங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸ் ஆயிரும். நீங்கள் ஏதோ வாங்குறீங்களோ இல்லையோ சும்மா வந்து போயிட்டு சுற்றிட்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறமா நீங்கள் திரும்ப உட்காந்திங்க அப்படின்னா ஃப்ரெஷ் ஆயிரும். இப்போ வந்து நான் பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டையுமே வந்து ஜாயின் பண்ணி எடுத்துட்டேன். எப்பவும் போல் நெக்கை வந்து சுற்றி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா கீழே வந்து மடித்து அடிச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து எனக்கு வந்து பிசுறு தெரியாமல் ஷோல்டரில் இருக்கணுன்றதுக்காக உள் பக்கமாக வச்சு அடித்து திருப்பி நான் வந்து வெளியே எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறமா எனக்கு வந்து இந்த கஸ்டமர் வந்து செயின் ஸ்டோன் மட்டும் வைங்க கழுத்துக்கும் கைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதை வந்து நான் வந்து வச்சு எடுத்துகிட்ருக்கேன். நீங்கள் வந்து மிஷினில் தைக்கலை எனக்கு வந்து தைக்க முடியாது அப்படின்னா கையில் கூட நீங்கள் அந்த வந்து ஸ்டோனை வந்து தைச்சிக்கலாம். நான் வந்து மிஷினில் தான் வந்து தைச்சிட்ருக்கேன். இது வந்து சின்ன ஸ்டோன் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து தையல்லே ஒரு தையல் வந்து கரெக்டாக இருக்கும். இதே பெரிய ஸ்டோனாக இருக்குது, பெரிய ஸ்டோனாக இருக்குது அப்படின்னா அது வந்து தையலை வந்து கொஞ்சம் பெருசாக்கி அதுக்கப்புறம் தான் தைக்கணும். அதே மாதிரி கையோட சுற்றளவு என்ன அப்படிங்கிறத மார்க் பண்ணி எடுத்துகிட்டு அதுலேயுமே நான் வந்து செயின் ஸ்டோன் வைக்க போகிறேன். கையில் வந்து நம்ம வந்து ஒரு அரை இன்ச் வந்து முன்னாடியே வந்து செயின் ஸ்டோன் வைக்க ஆரம்பிங்க. ஏன்னா நமக்கு வந்து தையல் அந்த இடத்துல போடும்போது அந்த இடம் வந்து ஊசியில் அடி வாங்கும். நீங்கள் வந்து சின்ன மிஷினில் தைச்சாலும் சரி, இல்லை பெரிய பவர் மிஷினில் தைச்சாலும் சரி, இதே மெத்தடு தான். இதில் எந்த மாற்றமுமே இருக்காது. எல்லா மிஷின்லையுமே வந்து நம்ம அந்த செயின் ஸ்டோனை வந்து வச்சு தைக்க முடியும். கொஞ்சம் வந்து பொறுமையாக தைக்கணும். ரொம்ப அவசரப்பட்டு அடிச்சிங்க அப்படின்னா ஊக்கு வந்து அந்த கரெக்டாக ஊசி வந்து அந்த ஸ்டோனில் அடி வாங்கிரும். அதனால் நான் வந்து ஸ்பீடாக வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நான் ஸ்பீடாக தைக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் நான் வந்து மெதுவாக தான் தைக்கிறேன். இதில் எத்தனை பேர் வந்து என் கூட சேர்ந்து தைச்சிட்ருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நான் வந்து இப்போ வந்து ஃப்ரண்ட்டை வந்து அளவெடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா ஆம்கோல் சைடு நம்ம அளவெடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாமே சைடில் வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கிளாத் இருக்குது, அதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஆம்கோல் சைடு அதுக்கப்புறமா நான் வந்து கையை ஜாயின் பண்ணிக்கிறேன். நீங்களுமே இந்த ஒவ்வொரு ஸ்டெப்பும் நான் பண்ணும்போது நீங்களுமே அந்த ஸ்டெப்பை வந்து பண்ணிவிட்டு நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் ப்ளே பண்ணுங்கள் திரும்ப வீடியோவை. அப்படி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் முடிக்க முடிக்க எப்படியும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்து உங்களால் வந்து தச்சு முடிச்சிட முடியும். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸோட கையை வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸே வந்து முடிஞ்சுது. நம்ம வந்து இதில் வந்து ₹200 வந்து சம்பாதிக்கலாம். அந்த செயின் ஸ்டோன் வச்சதுலாம் தனி அமௌண்ட்டு. நீங்கள் வந்து உங்களுக்கு லேஸ் எதுவும் வைக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதை வந்து வச்சுக்கோங்க. எனக்கு வந்து செயின் ஸ்டோன் மட்டும் தான் வைக்க சொன்னாங்க, அதனால் நான் செயின் ஸ்டோன் வந்து வச்சுருக்கேன். வச்சுட்டு நான் இதை வந்து கையிலேருந்து நேராக ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டு நான் அந்த ப்ளவுஸை வந்து முடிக்கிறேன். இதே மாதிரி ரெண்டு சைடுமே நான் வந்து தச்சு எடுத்துகிட்டு முடிப்பேன். அதே மாதிரி அந்த சைடில் வந்து அந்த பிசுறு வந்து ரொம்ப நூல் நூலாக வருது, அதனால நான் உள் பக்கமாக துணியை வந்து மடித்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிட போகிறேன். இப்படி செஞ்சால் வந்து உங்களுக்கு ப்ளவுஸுமே கொஞ்சம் நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த பிசுறு வந்து ரொம்ப ஓவராக கிளம்புச்சு அப்படின்னா அந்த ப்ளவுஸோட லாஸ்ட்டு தையல் பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து மடித்து உள்பக்கமாக வச்சு நீங்கள் வந்து ஒரு தையல் போட்டு எடுத்து கொடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த பிசுறு வந்து வெளியில் ஒயாமல் வராது. ஒரு நாளையில் நம்ம வந்து 30 நிமிஷம் இல்லை 40 நிமிஷத்தில் இந்த ப்ளவுஸை முடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ₹200 கிடைக்கிது. அப்படிங்கும்போது நம்ம வந்து இந்த தொழிலில் நம்ம எவ்வளோ வந்து சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து டைமும் எல்லாத்தையுமே வேஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நமக்கு உழைக்கிற டைமு இந்த டைமை வேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம பின்னாடி வந்து கஷ்டப்படக்கூடாது. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ வந்து தைக்க முடியுமோ அதுக்காக வந்து ஒரு நாளைக்கு 10 ப்ளவுஸ் தான் தைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களால் ஒரு 3 ப்ளவுஸ் தைக்க முடியும் அப்படின்னாலும் ஒரு நாளைக்கு நமக்கு வந்து ₹600 ஆகுது. இது போக சண்டே வந்து நம்ம தைக்க வேண்டாம் அப்படின்னாலும் நமக்கு வந்து வருமானம் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து வேலைக்கு போய் சம்பாதிக்கிறத விட நம்மளால் இதில் வந்து அதிகமாக நம்மளால் சம்பாதிக்க முடியும். அதை வந்து நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் யோசிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து சும்மா இருக்க முடியாது. நமக்கு வந்து வேலை இருக்குது அப்படிங்கிறதுக்காக கடகடன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்கள் தைக்க வந்து உட்காந்துருவீங்க. நம்மளோட பிள்ளைங்களோட ஃபீஸு நான் இல்லை நம்மளோட வாடகை ஏதோ ஒன்றில் வந்து நம்மளும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா நம்ம வீடு வந்து நமக்கு இன்னொரு ஸ்டெப் வந்து மேலே போகும். அதுக்கு வந்து நம்ம இந்த தொழில் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு வந்து நமக்கு மிஷின் மட்டும்தான் தேவைப்படும். நீங்கள் வந்து நிறைய தையல் ஆரம்பிச்சிட்டிங்க, தைக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா சின்ன மிஷின் வச்சு ரொம்ப கஷ்டப்படாதீங்க.
ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 5 ப்ளவுஸ் 6 ப்ளவுஸ் வந்து டெய்லி தைச்சிட்ருக்கீங்க அப்படின்னா பெடல் மிஷினாக இருக்குது அப்படின்னா பவர் மிஷின் வந்து வாங்கிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இந்த நம்ம சம்பாதிக்கிற காசை வச்சே வந்து நம்மளால் பவர் மிஷின் வந்து வாங்க முடியும். இல்லை எனக்கு பவர் மிஷின் போடுற அளவுக்கு எனக்கு வந்து இடம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை அந்த மிஷின் வந்து எனக்கு தேவைப்படாது அப்படின்னு நினைக்கிறவங்க சின்ன மிஷின்லேயே வந்து மோட்ரு வச்சு ஃபிட் பண்ணிக்கோங்க. இந்த பவர் மிஷினில் நம்ம தைக்கும்போது நம்ம வந்து ஸ்பீடை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், இல்லை கூட்டிக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம வந்து மோட்ரு ஃபிட் பண்ணி நம்ம பெடல் மிஷினில் தைக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஒரே ஸ்பீடில் தான் இருக்கும். இது மட்டும்தான் ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட்டு. அதனால் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மோட்ரு வச்சு தைக்கும்போது கொஞ்சம் வந்து கால் வந்து கூசும், கொஞ்சம் பயமாக இருக்கும். ஆனால் நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெய்லி யூஸ் பண்ணும்போது வந்து பழகிரும். Thank you friends. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னாலும் கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர்.